அந்த கோமான்
அது உயர்திரு ஏ கரியம்மாள் ராணி, A K Kalai Madhavi, A K Kokilesh அவர்கள் குடும்பத்தினர் சார்பாகவும், நந்தினி பைப் சென்டர் உரிமையாளர் சார்பாகவும், அவர் இருக்கக்கூடிய இடமானது பெருமாள் தேவன்பட்டி மாரியம்மனுக்கு அருகிலே இருக்கிறார்.
சரி. ஆஹா. சார்பாகவும் ஆமையா.
ஆமா, பெருமாள் தேவன்பட்டி மாரியம்மாள்.
அவரையா கல்லுக்கண்ட இடங்களெல்லாம் வணங்குகிறார்.
ஆ ஆமா
எத்தனையோ ஊர்களுக்கு கோயிலுக்கு வேண்டியெல்லாம் அள்ளி கொடுக்கின்றார்.
ஆமா.
அதுபோல அத்தனை தெய்வங்களும் அவருக்கு அள்ளி கொடுக்கின்றது.
ஆமா.
ஆமா.
அப்பேற்பட்ட சீமான் உயர்திரு நந்தினி பைப் சென்டர் உரிமையாளர் உயர்திரு A Kariyamal Rani, A K Kalaimadhavi, A K Kokilesh அவர்கள் சார்பாக இந்த பாடும் புலவர்களை இந்த பொன்னான மேடையிலே, எவ்வளவோ கோயிலுக்கு போயிருக்கோம் யா, ஆனால் இவ்வளவு பெரிய மேடை ஆண்டாள் கோவிலில் மட்டும்தான் பார்த்துருக்கோம்.
சரி. Aha. சரி. ஆஹா. ஆ. ஆமையா, எவ்வளவு ஒரு அற்புதமான மேடையும்.
இதை விட்டால் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் தான் இந்த மேடையை பார்த்துருக்கோம்.
ஆமா.
ஆமாம், அப்பேற்பட்ட மேடையிலே
இன்றைக்கு எத்தனை மழை பெய்தாலும் எத்தனை வெயில் அடித்தாலும் இன்னைக்கு
ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே வரல.
ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம்.
ஆமாம், சொக்கநாதம்புத்தூரில் ஆயிரங்கால் மண்டபம் போல கட்டி வச்சிருக்காங்க.
எந்த நிகழ்ச்சி. ஆமையா.
அதுவும் பாருங்க, 13 நாளும் திருவிழா, 13 நாளும் அன்னதானம், 13 நாளும் அன்னதானம் வழங்கி சீரும் சிறப்புமாக 13 சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து
சரி. ஆமையா. ஆ. இந்த ஒற்றுமை ஆண்டாண்டு காலமாக இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் ஆனாலும் இதுபோல் என்றைக்கும்
இருந்து இந்த முப்புடாதி அம்மன், ஆமா, முப்புடாதி அம்மன் வடகாசி அம்மன் கிருபையினாலே இந்த ஊர் மக்களெல்லாம் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியுமா?
கிருபையினாலே எப்படி வாழையடி வாழையாக வாழ வேண்டும்?
அவர் வாழையடி வாழையாக அங்க வாழ வேண்டும் 100 கோடி. எந்த மோகம் போயிட்டாலும் அவர் தங்க மோகமாக வேண்டும்.
நானே நானே நன்னே தானே தான நானே நானே நன்னே தான நானே நானே நன்னே தானே தன நானே நானே நன்னே.
அது மட்டுமல்லாமல் நமது அண்ணன் அன்பு சகோதரர் SKM TV உரிமையாளர், ஆமாம், SKM TV அவர்களும் நம்மளை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா. ஆஹா.
ஆமாம், நேரடியாக SKM TV நம்மளை வீடியோ படம் எடுத்து வைத்திருக்காரியா.
சரி.
ஆகையினால் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
கண்ணுக்கு இமை எப்படி காப்பது போல் காத்து கொண்டு இருக்கின்றதோ
அதே போல காவல்துறை அதிகாரிகளும் நம்மளை கண்ணை இமை பாதுகாப்பது போல பாதுகாத்திருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, செல்வி ஆடியோஸ் ஒளியும் ஒளியும் அமைத்து கொடுத்தவர் செல்வி ஆடியோஸ்.
சரி. ஆஹா. சபாஸ்.
ஆமா, பளிச்சென்று வெளிச்சத்தை உடனே கொண்டு வந்துட்டார் கரண்ட் போன உடனே.
வெளிச்சத்தோடையா மைக்கு 1ன்னு சொன்னா 9ன்னு எடுக்க.
ஆ ஆமா, 1ன்னு சொன்னா 10ன்னு கேக்கு. அப்பேற்பட்ட ஒளியும் ஒளி அமைத்து கொடுத்தவர் பாருங்க செல்வி ஆடியோஸ்.
சபாஸ்.
அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விழா கமிட்டியார்கள், தலைவர், நாட்டாமை, பொருளாளர், செயலாளர், கணக்கு பிள்ளை, நிர்வாக கமிட்டியினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு 13 சமுதாய மக்களின் பொன்னாத பாதத்தை தொட்டு வணங்கி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அந்த சந்தனமாரியம்மன் வில்லிசை குழுவினரை பாட அனுமதி வழங்கிய நமது நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு கருப்பசாமி பாடலை பாடி கதையை நிறைவு செய்கிறோம்.
இந்த வருகின்ற மேலகார அண்ணாவி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு,
ஆமா, மேலகார அண்ணாவிக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அங்க வரி கொடுத்த மக்கள் எல்லாம் வளமுடனே வாழ வேண்டும்.
சரி, வரி கொடுத்த மக்கள் எல்லாம் வளமுடனே வாழ வேண்டும்.
SKM TV அண்ணன் உண்மையுடன் வாழ வேண்டும்.
SKM TV எல்லாம் வளமுடனே வாழ வேண்டும்.
கிராம நல்ல பொதுமக்கள் உண்மையுடன் வாழ வேண்டும்.
கிராம நல்ல பொதுமக்கள் உண்மையுடன் வாழ வேண்டும்.
பந்தலுமே போட்டவர்கள் பண்புடனே வாழ வேண்டும்.
பந்தலுமே போட்டவர்கள் பண்புடனே வாழ வேண்டும்.
மேலகார அண்ணாவிகள் மேன்மையுடன் வாழ வேண்டும்.
மேலகார அண்ணாவியும் மேன்மையுடன் வாழ வேண்டும்.
மைக் செட்டு காரரங்க மங்களமாய் வாழ வேண்டும்.
மைக் செட்டு காரரெல்லாம் மங்களமாய் வாழ வேண்டும்.
மைக் செட்டு காரருமே மங்களமாய் வாழ வேண்டும்.
மைக் செட்டு காரருமே மங்களமாய் வாழ வேண்டும்.
பூக்கொண்டு வந்தவர்கள் புகழுடனே வாழ வேண்டும்.
பூ கொண்டு வந்தவர்கள் புகழுடனே வாழ வேண்டும்.
அன்னதானம் போட்டவர்கள் அநேக காலம் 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 வாழ வேண்டும்.
நன்கொடைய கொடுத்தவர்கள் நலமுடனே வாழ வேண்டும்.
நன்கொடைகள் கொடுத்தவர்கள் நலமுடனே வாழ வேண்டும்.
பூசாரி புண்ணியவான் புகழுடனே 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 வாழ வேண்டும்.
நாட்டாம தர்மகர்த்தா நலமுடனே வாழ வேண்டும்.
நாட்டாம தர்மகர்த்தா நலமுடனே வாழ வேண்டும்.
13 சமுதாயமும் பண்புடனே வாழ வேண்டும்.
13 சமுதாயமும் பண்புடனே வாழ வேண்டும்.
13 சமுதாயமும் ஒற்றுமையா வாழ வேண்டும்.
13 சமுதாயமும் ஒற்றுமையா வாழ வேண்டும்.
ஒற்றுமையா வாழ வேண்டும். ஒற்றுமையா வாழ வேண்டும். முப்புடாரி கருவையாலே
ஒற்றுமையா வாழ வேண்டும். ஒற்றுமையா வாழ வேண்டும்.
13 சமுதாயமோ.
அந்த மாரியும் முப்புடாரி அம்மனோட கிருபையினாலே ஒற்றுமையுடன் வாழ வேண்டும்.
சரி.
ஆண்டாண்டு காலத்திற்கு இந்த சிம்மாசனத்திலே வந்து நம்ம ஆயில் உள்ள வரைக்கும் பாட வேண்டும்.
ஆஹா.
முப்புடாதி அம்மன் வடகாசி அம்மனோட கிருபையினாலே இந்த ஆலயத்திற்குள்ளே வருஷமெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, 13 கிராம மக்களும் நிர்வாகிகளும் பூசாரி மேலகாரர்கள் அண்ணாவிகள் மற்றும் மைக் செட் கொடுத்தவர்கள் மற்றும் வரி கொடுத்தவர்கள், பொங்கலிட்ட தாய்மார்கள், குலவை ஓட்ட தாய்மார்கள், கும்மி அடித்த தாய்மார்கள் அனைவரின் பொன்னாத பானத்தை தொட்டு வணங்கி கொண்டு கதையை நிறைவு செய்து கருப்பசாமி பாடலுடன் நிறைவு செய்கிறோம்.
கிருபையினாலும் சரி. சரி. சபாஸ்.
அங்கே இடி முழங்குது ஏ மகாலிங்கம் கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது ஏ கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது ஏ மகாலிங்கம் கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது ஏ மகாலிங்க கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏ மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வம் போல கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது ஏ மகாலிங்க கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏ வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாடி வராரங்க கோட்டை கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது ஏ வராரையா கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கோண நல்ல கொண்ட ஓட்டு கோட்டை முத்து பல்லழகன்
அப்படியே
வாராரையா கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது ஏ மகாலிங்க கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏ பச்சை நிற மேனி எல்லாம் பவள நிற வாயழகன் பகல் வேட்டையாடி எல்லோ வாராரையா கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது ஏ வராரையா கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏ கச்ச நல்ல இருக கட்டி கருங்கச்ச மேல ஓட்டு கனக வேட்டையாடி எல்லோ வாராரையா கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது ஏ வராரையா கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏ வருத்த முத்து எண்ணம் போல வடிவழகன் கருப்பசாமி செவத்த தலையில் கட்டி செடி வட்டையாடி வாரா.
அங்கே இடி முழங்குது ஏ வராரையா கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது ஏ வராரையா கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே எடி முழங்குது ஏ மகாலிங்க கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே எடி முழங்குது ஏ மகாலிங்க கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே எடி முழங்குது ஏ மகாலிங்க கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
சந்தன மாரியும் தாயாரும் வாழ்கவே.
சந்தன மாரியும் தாயாரும் வாழ்கவே.
பாதாள பேச்சு இளப்பன் வாழ்கவே.
பாதாள பேச்சு ayyappan வாழ்கவே.
பொட்டலாண்டி மாயாண்டி வாழ்கவே.
பொட்டலாண்டி மாயாண்டி வாழ்கவே.
காருங்கச்சகருப்பையா வாழ்கவே.
காருங்கச்சகருப்பையா வாழ்கவே.
கோனேரி வாசகன் கோவிந்தன் வாழ்கவே.
கோனேரி வாசகன் கோவிந்தன் வாழ்கவே.
மாலையில் இருக்கும் மாயவன் வாழ்கவே.
மாலையில் இருக்கும் மாயவன் வாழ்கவே.
அரச மரங்காத்த அலமேலு வாழ்கவே.
அரச மரத்தடி அலமேலு வாழ்கவே.
சக்கர தாழ்வாரும் ஜாத்தியும் வாழ்கவே.
சக்கர தாழ்வாரும் சாத்தியும் வாழ்கவே.
மீன்வட்டி பாரகருப்பையா வாழ்கவே.
மீன்வட்டி பாரகருப்பையா வாழ்கவே.
மேமல வாழும் ராக்காச்சி வாழ்கவே.
மேமல வாழும் ராக்காச்சி வாழ்கவே.
அழகர் ஆண்டவர் ஐவரும் வாழ்கவே.
அழகர் ஆண்டவர் ஐவரும் வாழ்கவே.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று.
இன்னும் இருக்கு திருவிழா.
ஆடு முகம் ஒன்று.
ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று.
விளையாடு முகம் ஒன்று.
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
வினை தீர்த்த முகம் ஒன்று.
குன்றுருவாய் வேல் தாங்கி நின்ற முகம் ஒன்று.
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
தீர்த்த முகம் ஒன்று.
கொன்றொருவர் வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று.
மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று.
வதைத்த முகம் ஒன்று.
வள்ளியை மனம் புணர வந்த முகமாறு.
மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று.
வதைத்த முகம் ஒன்று.
வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஆறு.
ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும்.
நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே.
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஐயா நீ அருளல் வேண்டும்.
ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே. ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே. முருகா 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 முருகா.